நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் இந்த லட்டை சாப்பிட்டு யாரும் சாகல, இது ஒரு கேள்வியா அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்டரை வந்து கடிஞ்சு பேசியிருப்பாரு.
அதில் கலந்துருந்தால் தவறு, புரியுதுங்களா? குஜராத் லேபில் எடுத்திருக்காங்க, வேறு லேபில் எடுத்திருந்தா அது வேறு இதாக கூட வந்திருக்கலாம். இது திட்டமிட்ட ஒரு சதி. இந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு திருமலைக்கு வந்தார, இந்துவாக அல்லாதவர்கள் கையெழுத்து போட்டு விட்டு தான் அந்த பதிவேட்டில் வரணும். இவருக்கு கையெழுத்து போட்டு வந்தாரா இல்லையா? ஒரு முதல்வர் எது கையெழுத்து போடணுங்கிற மெய்யழகன் ஒரு பட விழாவில் கார்த்திகை சொல்றார். அவர் எதுவுமே சொல்ல, அதில் தெலுங்குலேயே அவர் பேச லட்டு லட்டு ஒத்துங்கிறார். எனக்கு வேணாங்க, அதில் என்ன தவறு இருக்குது? அவர் எதுவுமே சொல்லியே. பவன் கல்யாண் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஆந்திராவுக்கு தெலுங்குக்கு மட்டும்தான் அவர் முதலமைச்சர். ஒரு கருத்தை வைத்து இந்தியா முழுக்க திணிப்பதற்கான எந்த அதிகாரமும் வரம்பும் உங்களுக்கு கிடையாது. அதை வைத்துக்கொண்டு கார்த்திகையோ இல்லை சூர்யாவோ பின்புலமல்லாதவர்கள் என்று நினைத்து கொண்டு அவர்களை மிரட்டுகிற வேலையை நீங்கள் ஒரு காலம் செய்யக்கூடாது. அது தகுந்த தக்க பதிலடி பவன் கல்யாணுக்கு எப்படி கொடுக்கணும்னு தேவைப்பட்டால் எங்களுக்கும் தெரியும். நீங்கள் பிரகாஷ்ராஜை மிரட்டுவதும் கார்த்திகை மிரட்டுவதும் உங்களுடைய அதிகார போதையினுடைய உச்சம். என்னத்தை இவங்க கடைபிடிக்கிறாங்க? திருப்பதியில எல்லாம் ஆகம விதிப்படி நடக்குதா?
இல்லைங்கிறீங்களா சார்?
ஆமாங்க, காசு கொடுத்தோன்னு கொண்டு போய் தெரியா உள்ள விட்றான். எல்லாரும் அங்கே இருக்கிற கோயில் நிர்வாகத்தில் இருக்கிற அத்தனை பார்ப்பனர்களும் இந்த வேலையை செய்கிறாங்க. இப்படி உள்ளுக்குள்ள ஜருகண்டி ஜருகண்டிங்கிறான், கரெக்டாக அந்த ஐயருக்கு இப்படி காமிக்கிறான்.
ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது பிஜேபியில இருக்கு.
எந்த சமூகம் சாப்பிடும்? பிஜேபி என்ன பண்ண? பிஜேபியில் இருக்க மாட்டுக்கறி சாப்பிடலையாங்க?
Globe 360 நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய jagadeesa pandiyan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம், சிறப்பாக இருங்க.
இப்போ திருப்பதி லட்டுவை வந்து பிரசாதமா பார்க்குறவங்களுக்கு அது ஒரு பிரசாதம், இனிப்பா பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு அது ஒரு இனிப்பு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திருப்பதி லட்டை சுற்றியே இப்போ ஒரு சில அரசியல் வந்து நகர்வு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்களும் வருது. அதற்கேற்ற மாதிரி நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த லட்டை சாப்பிட்டு யாரும் சாகலைல, இது ஒரு கேள்வியா அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்டரை வந்து கடிஞ்சு பேசியிருப்பாரு. முதல்ல இந்த லட்டு விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதற்கு அரசியல் சாயம் பூசப்படுதே, அதற்கு உங்களுடைய பார்வை என்ன?
நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ராஜ் மில்க், ராஜ் பால் நிறுவனம் தான் இந்த ஏஆர், அது ராஜ் ஃபுட் நிறுவனம் திண்டுக்கல்லேருந்து கிட்டத்தட்ட 8 லட்சம் கிலோ அது ஒப்பந்தம் செய்யப்பட்டு 68,000 இது அனுப்புனதாகவும், அதில் வந்து எந்த லேபில் டெஸ்ட் எடுத்துருக்காங்க பாருங்கள், குஜராத்தில் டெஸ்ட் எடுத்திருக்காங்க.
ஏஆர் ஃபுட் நிறுவனம்.
அதில் என்ன பின்புலமாக இருக்குது? பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணியோடு ஒப்புதலோடு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு அரசு, சந்திரபாபு நாயுடு, துணை முதல்வராக இருக்கிற ஐயா பவன் கல்யாண், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க?
சந்திரபாபு நாயுடு அரசு. பவன் கல்யாண்.
ஜெகன்மோகன் ரெட்டி அந்த இதை விட்டு அவர் இருக்கும்போது தான் இதெல்லாம் பரிசு பண்ணி இந்த லட்டில் வந்து ஒரு மதத்தை சாயத்தை போடுறாங்க. அவர் வந்து கிறிஸ்தவராக இருந்ததுனால தான் இப்போ என்ன சொல்கிறாரு, இந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு இவர் வந்து இதுக்கு வந்தாரே, திருமலைக்கு வந்தாரே, அப்போ ஒரு இந்துவாக அல்லாதவர்கள் கையெழுத்து போட்டு விட்டு தான் அந்த பதிவேட்டில் வரணும்.
ம்
இவருக்கு கையெழுத்து போட்டு வந்தாரா இல்லையா? ஒரு முதல்வர் எது கையெழுத்து போடணுங்கிறேன். இது வந்து மதச்சார்பற்ற ஒரு நாடு, இந்துக்களுடைய நாடு கிடையாது.
ம்
இதை வந்து இவர் சந்திரபாபு நாயுடு போன்றவர்களும் பவன் கல்யாண் போன்றவர்களும் இது மாதிரி பேசுவதே அபத்தம். அவர் ஒரு ட்வீட்டு இது போடுறாரு. இது என்ன போடுறாரு? இது லட்டு விஷயத்தில் டால்டாவில் அதெல்லாம் மாட்டு கொழுப்பு அதெல்லாம் கலந்து தான் இருக்குது. அப்போ அது நீங்கள் இது பண்ண, ஆனால் இவங்க வந்து டெஸ்ட் எடுத்ததில் இவங்க இந்த உணவு நிறுவனம் வந்து பதப்படுத்தப்பட்ட நிறுவனம் இல்லை அனுமதி கொடுக்கறதுல எந்த இதுவும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
லேப் டெஸ்ட்ல ஓகே
இது ஏஆர்ஆரில் அவங்க குஜராத் லேபில் எடுத்திருக்காங்க.
சரி.
வேறு லேபில் எடுத்திருந்தால் அது வேறு இதாக கூட வந்திருக்கலாம். இது திட்டமிட்ட ஒரு சதி.
ஓ, அப்போ குஜராத்ல எடுத்ததுனால இது ஒரு சதி திட்டம் தான் சொல்றீங்க, உண்மை கிடையாது.
அது என்ன 100 விழுக்காடு இருக்கலாம். அப்புறமேட்டு சொல்கிறாங்களே இது அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ ஒரு டெஸ்ட் எடுத்துல.
ம் ம்
ஆனால் இதன் மூலிமா என்ன அரசியலை இவங்கள் நிறுவ பார்க்குறாங்கன்னா, தென்னிந்தியாவில் இந்து சனாதன தர்மத்தை காக்க வேண்டும், இந்து கோயில்களை இந்தியா முழுக்க அரசு எடுக்க வேண்டிய காலம் வந்து விட்டதுன்னு பவன் கல்யாண் போடுறார்.
ம்
சனாதன தர்மங்கிறார்.
தர்மங்கிற முழுக்கா
எங்கே? இந்தியா முழுக்க. நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து ஆந்திராவில் ஒரு துணை முதல்வர், நீங்கள் உங்கள் மாநிலத்தினுடைய இதை தான் நீங்கள் பேசணும் முடிய, இந்தியா முழுக்க இந்துக்கள் இருக்காங்கன்னு யார் சொல்கிறா?
நிச்சயம்.
உன் அரசியல் அறிவு அவ்வளோதானே.
ம்
பவன் கல்யாண் ஒரு நடிகர்களை அரசியலுக்கெல்லாம் உள்ளே வந்தால் என்ன நிலமை இருக்கும் பார்த்தீங்களா?
ம்
அவர் வந்து பிரகாஷ்ராஜ் ஐயா சொல்கிறாரு, நீங்கள் இது வந்து உங்கள் மாநிலத்தினுடைய நீங்கள் முதலமைச்சர், நீங்கள் அதை வந்து கண்டுபிடிச்சி அதுக்கான வேலையை செய்யுங்க.
ம் ஆமாம் சார்.
ஒட்டுமொத்த நீங்கள் இந்து மதத்துக்கும் இந்தியா முழுக்க பேசுறது மத வெறுப்பு, மதச்சார்பற்றதுக்கு எதிரான கருத்துன்னு சொல்கிறார்.
ம்
நீங்கள் அவரை எச்சரிக்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஒரு பட விழா, மெய்யழகன் ஒரு பட விழாவில் கார்த்திகை சொல்கிறார், அவர் எதுவுமே சொல்ல அதில்.
ம் சொல்ற
சார் லட்டை பற்றி என்னங்கன்னா தெலுங்குலேயே அவர் பேசுகிறார், லட்டு ஒத்துங்கிறார். லட்டு வேணாமா, அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், எனக்கு வேணாங்க.
விஷயங்கிற.
அதில் என்ன தவறு இருக்குது? அவர் எதுவுமே சொல்லியே. ஆனால் நீங்கள் அந்த மண்ணில் இருந்துக்கிட்டு அங்கே வந்தாங்கிறதுனால, வியாபாரம் அங்கே இருக்கிறதுனால நீங்கள் வந்து நான் எச்சரிக்கிறேன், அது சென்சிட்டிவான மேட்டர், எந்த சினிமா நடிகரும் அது மாதிரி பேசுகிறான்னு மிரட்டுற மாதிரி பேசுகிறீங்களே.
ஏன் சினிமா நடிகர் பேசக்கூடாது? பேசுறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல.
இல்லை, அதான் சொல்கிறேன். இவர் யார்? இவர் என்ன பிறந்திருந்து அரசியல் வந்துட்டாரா பவன் கல்யாண்? அப்படி இல்லையே. கார்த்திக் வந்து அது கார்த்திக்கும் வந்து சரி அங்கே நம்ம ஒரு எந்த மக்களையும் புண்படுத்தக்கூடாதுன்னு அப்பாலஜிஸ்ன்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு.
படுத்தக்கூடாதுன்னு
அது அவருடைய பெருந்தன்மை.
சூர்யா கார்த்தி ரெண்டு பேரும் கேட்டிருக்காங்க.
ஆனால் பவன் கல்யாண் வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஆந்திராவுக்கு தெலுங்குக்கு மட்டும்தான் அவர் முதலமைச்சர்.
ஓகே.
ஒரு கருத்தை வைத்து இந்தியா முழுக்க திணிப்பதற்கான எந்த அதிகாரமும் வரம்பும் உங்களுக்கு கிடையாது.
ம்
அதை வைத்துக்கொண்டு கார்த்திக்கோ இல்லை சூர்யாவோ இந்த ஏதோ எதுவும் பின்புலம் இல்லாதவர்கள் என்று நினைத்து கொண்டு அவர்களை மிரட்டுகிற வேலையை நீங்கள் ஒரு காலம் செய்யக்கூடாது. அது தகுந்த தக்க பதிலடி பவன் கல்யாணுக்கு எப்படி கொடுக்கணும்னு தேவைப்பட்டால் எங்களுக்கும் தெரியும். நீங்கள் உங்கள் மாநில அரசியலில் நீங்கள் கொண்ட கொள்கையில் அந்த மக்களுக்கு என்ன செய்ய முடியும்னு யோசிங்க. அதுக்காக எங்கள் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் இந்து ஃபஸ்ட்டு முதல்ல திருமலையை இந்து கோயில் கிடையாது, அது ஒரு வைணவத்தலம். இந்து என்பது வைதிக மரபுடைய பார்ப்பனிய மதம். அது வந்து முதல்ல இந்துக்களுடைய இடமே கிடையாது. நீங்கள் இந்த இந்திய அரசியல் அமைப்பு சொல்கிற இந்துவாக வேணாலும் இருக்கலாம் இல்லையா? இங்கே என்னென்ன சொல்கிறான், சீக்கியர்கள் இருக்காங்க, அவர்களே இந்து மதம் தான். இதில் யாருக்கு இருந்து கிறிஸ்டின் இல்லையோ, யார் ஒரு முஸ்லாம் இல்லையோ, யார் ஒரு பர்சி இல்லையோ, அவர்களெல்லாம் இந்துக்கள்ங்கிற சமண மதம் இருக்குது, ஜெயின் மதம் இருக்குது, அதெல்லாம் இந்து மதத்தில் வருதா?
முஸ்லிம்ஸ் இல்லையா, அவங்க ஹிந்துஸ்.
சீக்கிய மதம் இருக்குது, அதெல்லாம் இந்து மதத்தில் வருதா? அது தனி மதம், தனி குரு இருக்கார், தனி புனித நூல் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு தனியாக வந்து இந்திய அரசியலமைப்புக்காக நீங்கள் ஒன்று சேர்த்துட்டு எங்கெல்லாம் அவரே இந்து கிடையாது. முதல்ல யார் பவன் கல்யாணே இந்து கிடையாது. உங்கள் சராசரியாக கேவலமான ஒரு அரசியலுக்காக ஒரு கருத்தை உள்வாங்கி கொண்டு நீங்கள் ஒட்டுமொத்தமான இந்துக்களுக்கு ஒரு ஐடியாலஜி, இந்துக்களுங்கிற ஐடியாலஜிக்கு பெரிய பிரதிநிதி மாதிரியும் நீங்கள் பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அது நீங்கள் பிரகாஷ்ராஜை மிரட்டுவதும் கார்த்திகை மிரட்டுவதும் உங்களுடைய அதிகார போதையினுடைய உச்சம், அது தவறு.
பட் கடவுளை நம்புற நிறைய பேருக்கு இப்போ இந்த திருப்பதி லட்டு இஷ்யூ வந்து ரொம்ப பெரிய மன வருத்தத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா நம்ம நம்பி நம்ம கடவுள்கிட்ட போய் வேண்டி அவர்கிட்ட இருந்து வழங்கப்படுற அந்த பிரசாதத்தை நிறைய பேர் புண்ணிய பொருளாக தான் பார்க்குறாங்க.
அதில் கலந்திருந்தால் தவறு, புரியுதுங்களா?
ஓகே.
எப்படி வந்து இந்தியாவில் மதத்தை காரணமாக இந்த மக்களை பிரித்து வைத்தார்களோ அதுபோல் தென்னிந்தியாவில் சாதிகளை வைத்து பிரித்து வைப்பார்.
ம்.
காரணம் என்னென்னா, இந்தியா என்கிற நாடு ஆரியர்களுக்கு சொந்தமில்லாத ஒரு நாடு. அவர்களுக்கு இல்லாத நிலத்தை, இங்கு இல்லாத மொழியை நிறுவுவதற்காக அவரெல்லாம் வந்து இந்துக்கள் என்ற போர்வையை போத்தி ஒரு கருத்தை சொல்லி ஆட்சி செய்வதற்கு, அதன் மூலியமாக மக்களை அடிமைப்படுத்துவதற்கு அதை பயன்படுது. அதுபோல் இங்கே திராவிடம் ஒன்று இல்லாத ஒரு நிலத்தை சார்ந்ததா, இனத்தை சார்ந்ததா, மொழியை சார்ந்ததா, இதை வச்சு தான் வரும். இல்லாத ஒரு கருத்து தமிழர்களை சாதியாக பிரித்து ஆளுவதற்கு ஒரு சூழ்ச்சி செய்து கையாளுவது போல இவர்கள் ஆந்திராவில் அந்த விஷயத்தை கையில் எடுத்து இருக்கிறாங்க.
கையில் எடுத்து.
ஒரு உணவுப் பொருளில் கலப்படம் கூடாது என்பது தான் எல்லாத்துடைய கருத்தும்.
ஆமாம்.
அது இருப்பதா இல்லையா என்பது உண்மையிலேயே பரிசோதனை செய்து இருந்தால் அது எந்த வழியிலெல்லாம் கலந்திருக்குதா, தெரிந்து செய்தார்களா, தெரியாத செய்தார்களா என்று செய்து அது தவறு என்று செய்யும் பட்சத்தில் கண்டிப்பதற்கு அரசுக்கு உரிமை உண்டு. அதனால் பெரும்பான்மை மக்களுடைய உணர்வு சார்ந்த, ஆமாம் அதில் மாட்டுக்கொழுப்பு கலக்கணும்னு சொல்கிற ஆள் கிடையாது நாங்கள்.
சீமான் சார் வந்து ஓப்பன் அப்பா ஒரு மேடையில சொல்றாரு, அந்த லட்டை சாப்பிட்டு யாரும் சாகல அப்படிங்கிறது. அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்ல அதெல்லாம் வேறப்பட்ட விஷயம். ஸோ அந்த வகையில சீமான் சாரோட இப்படிப்பட்ட அந்த பேச்சு வந்து நிறைய மக்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா நிறைய கருத்துக்கள் இப்போ வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிருக்கு.
அது எதை கருத்து வச்சு நீங்கள் என்ன எதை வச்சு எதை ஒன்று கொண்டு போகிறீங்கன்னு தான் இருக்கும்.
கேக்குறாரு.
அதை வச்சு நீங்கள் மத கருத்தை திணித்து, மதவாதத்தை உள்ளே திணித்து, மக்களிடம் வெறுப்பை திணித்து இந்தியாவை இல்லை அங்கே இருக்கிற மக்களை பிளவுபடுத்துவதற்காக பேசுகிற போது தான் ஒரு கருத்து அப்படி வருது ஒழிய அது வேணும்னு சொல்லலையே, சும்மா கேட்கும்போது அதை சொல்லலையே.
மாட்டிறைச்சி தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க, மாட்டிறைச்சியா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களும் இருக்காங்க. சோ அந்த வகையில ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது பிஜேபியில இருக்கு.
எந்த சமூகம் சாப்பிடும்? பிஜேபி என்ன பண்ணு? பிஜேபியில் இருக்க மாட்டுக்கறி சாப்பிடலையா? அப்போ மாட்டுக்கறி எதிர்க்கிறவர்கள், மாட்டுக்கறி அரசியலை கையில் எடுக்கிறவர்கள், மாட்டுக்கறியின் மூலமாக அவர் கட்சியில் இருக்க பெரிய பெரிய உறுப்பினர்கள், அவருடைய அதிகாரத்தில் இருப்பவர்கள்லாம் வெளிநாடுகளுக்கு ஏற்று பண்ணி பல கோடி சம்பாதிக்கிறான். ஏன்னா மக்களை வந்து பதட்டத்திலே வச்சிருந்தா தான் அவன் சிந்திக்க மாட்டான், சிந்திச்சா அவங்களை எதிர்த்து போராடிடுவாங்கிறதுனால பாகிஸ்தானு பசு அதுன்னு புனிதம் கட்டி பயமுறுத்தி இந்த மதவாத அரசியலில் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த நாடகத்தை அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே,
அதனால் அவங்க அது மாதிரி தான் செயல்படுவாங்க. அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
இதுல இருக்க அரசியல் நீங்க பாத்தீங்களா சார்? ஏன் அப்படின்னா இப்ப ஆந்திரால மழை வெள்ளம், சோ இதுல வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அவருடைய அதிகாரத்துல நடந்த இந்த பிரச்சனையை மூடி மறைக்கிறதுக்காக தான் முன்னாடி ஆட்சியில நடந்த இந்த கலப்பட விஷயத்தை அவருக்கு வெளியில கொண்டு வந்திருக்காரு. முழுக்க முழுக்க ஜெகன்மோகன் ரெட்டி மேலதான் அவருடைய ஆட்சி காலத்துல தான் இப்படி கலப்படனை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் ஒரு வேற மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வருது. ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்றாருன்னா, இந்த மழை வெள்ள பாதிப்புல இருந்து சந்திரபாபு நாயுடு தப்பிக்கிறதுக்காக தான் இப்போ இந்த பிரசாத விஷயத்தையே அவர் கொண்டு வந்திருக்காரு, இது வந்து சுத்த பொய் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் இருக்கு. இது பின்னாடி பிஜேபியோடைய கை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
என்னத்தை இவங்க கடைபிடிக்கிறாங்க? திருப்பதியில எல்லாம் ஆகம விதிப்படி நடக்குதா?
இல்லைங்கிறீங்களா சார்?
ஆமாங்க, காசு கொடுத்தோன்னு கொண்டு போய் தெரியா உள்ளே விட்றான். காசு கொடுக்காத வரிசையில் நின்று 3 நாள் நின்று பார்க்குறான். அங்கே எல்லாம் கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமம்னா இல்லைங்க.
இப்ப எல்லா கோயிலுமே ஸ்பெஷல் டிக்கெட் இருக்கே சார்.
அதை ஸ்பெஷல் டிக்கெட் வேறம்மா. தரிசனம் வந்து அது கோயில் அது இது வாங்குறது வேறு. கடவுளுக்கு அது காசு இருக்கிறவங்க முன்னே போய் காசு இருக்க முன்னே போய் பார்க்கணும், காசாக இல்லாத பின்னாடி போயிருக்கணுமா? கடவுள்னா எல்லாத்தையும் சரிசமமாக தான் நினைக்கணும்.
சமம் தான்.
நீங்கள் காசை வந்து அரசு வாங்குறத விட மனிதர்களே அங்கே வாங்கி கொண்டு போகிறான், கூட்டிகிட்டு போகிறான்.
ஆமா, குறுக்கு வழியில கூட்டிட்டு போறாங்க. எல்லா கோயில்லையுமே இருக்காது.
அதெல்லாம் என்ன விதி? எல்லா கோயிலும் நீ வந்து பெரும்பான்மையான இருக்கிற இந்த சவுத்தில் இருக்கிற கோயில் எது? திருப்பதி தான் எல்லாம் போகிறான்.
திருப்பதி. ஆமா.
அப்போ நீங்கள் என்னத்தை கற்றுத்தரீங்க அங்கே? நீங்கள் மொட்டை அடிக்கிறதுல கீவுக்கு காசு கொடுக்காத நீங்கள் கூட்டு போய் அடிக்க வைக்கிறீங்க. அறையில் தங்கிறதுக்கு நீங்களே காசு வாங்கிட்டு போய் அறையை கொடுக்குறான். எல்லாரும் அங்கே இருக்கிற கோயில் நிர்வாகத்தில் இருக்கிற அத்தனை பார்ப்பனர்களும் இந்த வேலையை செய்கிறாங்க. அதுவும் உங்களுக்கெல்லாம் வந்து சாமி கும்பிட போகும்போது காசை இப்படி வந்து உள்ளங்கையில் மறைச்சி வச்சுக்கிறான். இப்படி உள்ளுக்குள்ளே ஜருகண்டி ஜருகண்டிங்கிறான்.
ம்.
கரெக்டாக அந்த ஐயருக்கு இப்படி காமிக்கிறான். காமிச்சிட்டு இப்படியே கும்பிட்டுட்டான். அவனை மட்டும் விட்டு மத்தனை தள்ளுறான். இதை நம்ம கண்ணுக்கடியே பார்க்குறோம். இதெல்லாம் எந்த ஆகம விதி? அதெல்லாம் வேணும்னு ஜெகன்மோகன் ரெட்டி செய்திருப்பாருங்கிறதுல நமக்கு அது யாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. எல்லாரும் அது வந்து மக்களுடைய உணர்வு சார்ந்த விஷயம். அது மதம் சார்ந்த விஷயத்தை மீறி எத்தனையோ கிறிஸ்தவர்கள் கூட எனக்கு தெரிஞ்சு போகிறாங்க. தன் அடையாளத்தை மறைத்து கொண்டு ஒரு இதாக பார்க்க சுற்றுலா தலம் போல கூட சில பேர் போகிறாங்க. இப்போ நான்லாம் திருப்பதி உள்ள சாமியே கும்பிடாத வெளியே இருந்து பார்த்துட்டு வருவேன்.
ஆமா, திருப்பதி போறாங்க.
சாமிக்குன்னு இல்லை, அந்த கோவில் இடம் அதனுடைய சூழ்நிலை நிறையா படப்பிடிப்பு சும்மா மேலே போகாமல் அந்த குளிர் அந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கு கூட போவோம்.
கோவில், அந்த இடம். ஓகே, சூழ்நிலை.
நம்மளே அந்த லட்டை வந்து சுவைச்சு அதை பிரசாதமாக சாப்பிட்றதில்ல, அது ஒரு பொருள், உணவுப் பொருள், சுவையாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்றோம்.
இனிப்பு.
அது மாதிரி மக்களுடைய உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அது விளையாட மாட்டாங்க. ஆனால் இந்த அரசியலுங்கிறத விளையாட்டு அப்படி தான் இருக்குது. யாரை எதை சொல்லி காயப்படுத்தி ஆட்சிக்கு வந்து தக்க வைத்து இன்னும் அதிகமான தவறு செய்யும்போது மக்கள் விழிப்புணர்வு அடையும் போது இந்த மாதிரி அவங்க உணர்வு சார்ந்த விஷயத்தை கையில் எடுத்து அதை மழுங்கடிப்பதற்கான செய்கிற ஒரு மலிவான அரசியலாக தான் இதை நான் பார்க்குறேன்.
சார், லட்டை தொடர்ந்து இப்போ வந்துட்டு தமிழ்நாட்டில் இந்த பஞ்சாமிர்தத்தை சாப்பிட்டா ஆண் குறைவு ஏற்படும் அப்படிங்கிறது இயக்குனர் மோகன் அவருடைய கருத்தா இருந்தது. ஸோ அதற்கு வந்து அவரை கைது பண்ணி உயர்நீதிமன்றமே வந்து அவருக்கு தானா முன் வந்து ஜாமீன் வழங்கி இருக்காங்க. முதல்ல ஏன் கைது பண்ணணும், அப்புறம் ஜாமீன் வழங்கணும், இதெல்லாம் இருக்குல்ல.
அதாவதுங்க அதில் வந்து கலந்துருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் இவர் என்ன சொன்னார்? இவர் ஆண்மை குறைவுக்கான இதை பண்ணு, அது எத்தனை பேர் பல பேர் போயிட்டுருக்காங்க.
இருக்கு.
நீங்கள் வந்து ஒரு, அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை உண்டு. நீங்கள் அவதூறு பரப்புனா அது உண்மைத்தன்மை இருந்ததுன்னா அது அவர் இப்போ இந்நேரம் மோகன்ஜியை கொண்டாடி இருப்பாங்க எல்லாம். அப்போ அது இல்லாத போது நீங்கள் ஒரு இந்த மாதிரியான மக்களுடைய உணர்வு சார்ந்த விஷயம். இப்போ பழனி கோயில் இந்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது வந்து முருகன் கோயில், தமிழ் கடவுள் கோயில்.
தமிழ் கடவுள்.
தமிழ் கடவுள் இந்துக்களுக்குள்ள அடக்கமே கிடையாது இல்லையா? இப்போ அங்கே இருக்கிறதுக்கான அரசியலை நீங்கள் இங்கே பேசி அதுவும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை பேசினா மக்கள் என்ன நினைப்பான்? நீங்கள் அதாவது அது அது இன்னும் சென்சிட்டிவான விஷயம். பல ஆண்கள் போகிறாங்க, வீட்டில் போய் வாங்கிட்டு வராங்க, ஆண்மை குறைவுக்கான இதை கலந்துருக்குதுன்னா அது என்ன மாதிரியான மனநிலையை ஏற்படுத்தும்?
ஓகே, பஞ்சாமிர்தத்தில் ஏற்படுத்தும்.
அது தவறாக இல்லையா? நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். அதில் வந்து இருக்கிற பழம் வந்து தரக்குறைவாக இருக்குது, அதில் இருக்க கற்கண்டு தரக்குறைவாக இருக்குது, அது கூட நீங்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு கூடாது. ஒரு இயக்குநர்களுக்கு வந்து மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் ரொம்ப முக்கியம். நீங்கள் படம் எடுக்கிறீங்கன்னா வெறும் financial responsibilities, aesthetic responsibilities, technical responsibilities பத்தாது, மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வேணுங்கிறான்.
ஓகே.
அறம் சார்ந்த ஒரு பொறுப்புணர்வு வேணுங்கிறான் திரைப்பட இயக்குநருக்கு. சாதாரண மனிதனுக்கே தேவை.
ஓகே.
பல கோடி பேர் பார்க்கக்கூடிய ஒரு ஊடக துறையில் நாம் இருக்கிற போது நாம் ரொம்ப இன்னும் சென்சிட்டிவாக இருக்கணும். தவறாக சொல்ல, இது வேலை அவதூறாக சொல்லுகிற போது அது இல்லைங்கும் போது அரசு நடவடிக்கை எடுக்குது.
அப்ப கைது பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்றீங்க.
அவர் தவறு பண்ணியிருந்தால் சரிதானே?
அப்ப ஏன் சார் நீதிமன்றம் ஜாமீன் வழங்குது?
அதாவதுங்க சொல்லும் போதே சொல்லுவாங்க, ஜெயில்னு ஒன்று இருந்தால் பெயில்னு ஒன்று இருக்குதுன்னு. இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படி எல்லாத்துக்குமான ஒரு உரிமையை கொடுத்துருக்கு.
ஓகே.
நான் தவறு செய்திருந்தால் கூட உள்ளே போகும்போது என்னை வந்து பரிசோதனை செஞ்சுட்டு மருத்துவருக்கு போய் ஜெயிலெல்லாம் போயிட்டு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் உள்ளே போவாங்க.
ஓகே சார்.
உள்ளே போகும்போது எனக்கு வந்து சைக்காலஜியில் ஒரு மன மருத்துவர் பேசுவாங்க, தம்பி கவலைப்படாத, ஜெயிலாம் இருந்தால் பெயிலாம் இருக்குது, இங்கே இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும், நீங்கள் போயிடலாம், தவறு செய்யலாம் போயிடலாம், தப்பு செஞ்சால் அப்படி தான் உங்களை மனசை தயார் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த இந்திய அரசியலமைப்பு எல்லாத்துக்குமே இதுவாக இருக்குது.
அதுல ஒரு லூப் ஹோல் இருக்கு.
சட்டத்தின் மூலமாக அவர்கள் கைது செய்தார்கள், சட்டத்தின் மூலமாகவே அவர் வெளியே வந்திருக்கிறார்.
விடுதலை செஞ்சுட்டாங்க. சார், இது வந்து ஒரு சென்சிட்டிவான அரசியல் விஷயத்தை தாண்டி இது வந்து ஒரு பக்தர்களுடைய மனநிலையை பாதிக்கிற மாதிரி இருக்கு.
லட்டு அப்படிங்கிறது நான் முன்னாடியே சொன்னேன், பிரசாதத்தை தாண்டி இனிப்பு சார்ந்த ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில திருப்பதி லட்டா இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டோட பஞ்சாமிர்தமா இருக்கட்டும், பக்தர்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிரசாதம். ஸோ அப்படி பார்க்கும்போது இனி இந்த மாதிரியான கலப்பட நிகழ்வுகள் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி இருக்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு முக்கியமான கேள்வி. ஆகம விதிப்படி இதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். இதை சுத்தி நடக்கிற அரசியலை பத்தி தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். பட் இதை சுத்தி நடக்கிற அரசியலுக்கு ரொம்பவே தெளிவான கருத்துக்களை சொன்னீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம், நன்றி.